Good night. Okay அண்ணா. 52 74. எந்த ஊர்? எந்த ஊர் அண்ணா? தமிழ் மட்டும்தான்ப்பா தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. ஒன்லி தமிழ் மட்டுமே. தமிழுக்கும் அமுதென்று பேர். தப்பான கமாண்டு நினைக்கேன். தப்பான கமாண்டு டைம் அவுட்டு. சரியா? என்னோடய Live ல வந்து தப்பாக கமாண்டு போட்டால் டைம் அவுட் பண்ணி விட்ருவேன். சரியா? வீணாக போனவனே. வங்காள கடலே, கடலே, எங்கள் அக்கா நீ கடலே.
சைலண்டாக யாருப்பா இருக்கீங்க? Silent watch. போட்ட தாவணி போதையில் ஆடுதே நெஞ்சம். ஹாய்ப்பா 40 42 எந்த ஊர் சொல்லுங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். சரியா? 5 பேர் இருக்கீங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் போடுங்கப்பா, இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் மட்டும். ஹாய் செல்லம், இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கியா? இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஈஸ்டரே. தமிழில் போடுங்க. தமிழில் போடுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. 12 பேருக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வந்துட்டு.
ஓ அண்ணா வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? உங்களுக்கு எந்த ஊர் அண்ணா? எனக்கு வந்து குற்றாலம் பக்கம் அண்ணா. 9382 வணக்கம் வாங்கப்பா. உங்களுக்கு நான் எந்த ஊர்? உங்களோட ஊர் உங்களோட பேரை போடுங்க. எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. எனக்கு ஆலங்குளங்க, ஆலங்குளம், தென்காசி ஆலங்குளம். வணக்கம் வணக்கம் வாங்க. 9700 அண்ணா வாங்க வாங்க. ராமு, எந்த ஊர் ராமு சொல்லுங்கள். முதல் லைக் நான் தான் சொல்ல மாட்டேன். மதுரை அக்கா அழகு. அப்படியா அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. மதுரையா? Okay okay. எங்களுக்கு தென்காசி குற்றாலம் ஏரியா பக்கம்பா, ஆலங்குளம். அப்படி எல்லாரும் என்னென்ன வேலை பார்க்கிங்கன்னு போடுங்க. மதுரைக்கார மச்சானுக்கு ஜாஸ்தி தான், வப்பு ஜாஸ்தி தான், மங்கம்மா மனசு வச்சா நாஸ்தி தான். மதுரை அண்ணா என்னென்ன வேலை பார்க்கிங்கன்னு போடுங்க. செல்லம் நான் திருச்சி செல்லம். அது தெரியும் ஈஸ்டர், நேற்றே சொல்லிட்டீங்களே திருச்சின்ட்டு. கண்ணெதிரே அப்படியே 13 பேர் இருக்கீங்க. அப்படியே லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த எந்த ஊருன்னு சொல்லி தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் மட்டும், ஒன்லி தமிழ் மட்டுமே. வங்கக்கடல் ஆழம் என்ன வல்லவர் கண்டதென்ன. முத்தம் நூறு கேட்டு வாங்கவே நாணம் என்னை தடுக்குது. பித்தம் ஏறி சேனையை தடுக்குது. சுகானவன் நீ நானுமானவன். ஐயோ தூக்கம் வந்து விட்டதே.
அது சரி செல்லம், டீ டைம் முடிஞ்சிடுச்சு, டியூட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓ, என்ன வேலை பார்க்கிங்க ஈஸ்டர்? என்ன வேலை பார்க்கிங்க? ஏதோ மில்லில் ஏதோ வேலை பார்க்கிங்களா? ஏன்னா அங்கே தான் அந்த டயத்தில் டீ கொடுப்பாங்க தூக்கத்துக்காண்டி, அதான் கேட்கேன். சரி ஈஸ்டர், என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சுகமான கட்டினானகம் செல்லம், நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் க்ரீன் அப் இருக்கிறேன். ஓ அப்படியா, சரி சரிங்க சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா வேலையை பாருங்கள், தூங்காமல் வேலையை பாருங்கள். அப்படி தூக்கம் வந்ததுன்னா என்னோடய வீடியோஸ் போய் பார்த்து எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ மனம் சம்மதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே. பா, உங்களுக்கு இன்னும் தூக்கம் வரலையா? ம், வரவில்லை. உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? ரதிப்பா, rathi ஆலாங்குளம். உங்களுக்கெல்லாம் எந்த ஊர் சொல்லுங்கள். தூக்கம் வரல. தூக்கம் கண்ணில் வரவில்லை, சொப்பனம் காண வழி இல்லை. ஹாய் rathi, ஹாய்ப்பா. வாங்க அண்ணா வாங்க. எந்த ஊர்? தமிழில் போடுங்க, இங்கிலீஷ் வேண்டாம். செல்லம், இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் செல்லம். அப்படியேப்பா. ஹாய் அண்ணா வாங்க. 3650. உங்களோட பேர்லாம் தமிழில் போடுங்க, இங்கிலீஷ் தெரியாது எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ் தமிழ் ஹாய் தமிழ்ப்பா. 73.
ஏய், நான் உனக்கு 8வது லைக் பண்ணிட்டேன் தெரியுமா? என்ன இவ்வளவு நேரம் Live போடுற? போய் தூங்கு. அது என்னோட விருப்பம், நீ மூடிக்கிட்டு போகலாம். தூக்கம் வந்துச்சா? ஆண்டி தூங்கு ஆண்டி, கொட்டாவி வரம் இல்லை, தூங்குங்க. ஓகே அக்கா, தமிழ் மட்டும்தான்ப்பா தெரியும். 3650 தமிழ்லே போடுங்க. ஏன்னா அக்கா வந்து 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், ரொம்பலாம் படிக்கலை. அதனால் தமிழ்லே போடுங்க. மொத்தம் கேட்டு வாங்கவே தப்பான கமாண்டு, அதனால் டைம் அவுட்டு. சரியா? என்னோடய சேனலில் தப்பாக கமாண்டு இங்கிலீஷில் போட்டிங்கன்னா டைம் அவுட் பண்ணி விட்ருவேன். அதுக்காண்டி உங்களை திட்ட மாட்டேன். சரியா? ஏய் பிட்டு பிட்டா லைக்காக Live போடுறியா? ஆமாம், வீணாக போடனே, நீ மூடி இருப்போ. சொல்லுங்கள், பேசினா பேசுவேன், அதான் கேட்டேன். சொல்லுங்கள், பேசினா பேசுவேன், அதான் கேட்டேன். ஓ சரி சரிப்பா. அப்படியே என்னோடய வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிலவே வந்ததென்று நெய் விளக்கை வெறுப்பேனா? நெய் விளக்கு போதும் என்று நிலவை தான் வெறுப்பேனா? இருக்கிற நிலவினிலே ஒழுங்கா ஏய் அட மூடிட்டு போ நீ, சரியா? என் இஷ்டத்துக்கு நான் போடுறேன். ஆளும் தரேன் உங்களை நான். வா வா வசந்தமே சுகம் தரும் சுகந்தமே. தூங்குவீங்க பாருங்க, நீங்கள் தூங்கிட்டே இருக்கீங்க. I love you two. வாய்ப்பே இல்லை ராஜா.
வாய்ப்பு நோ. தூக்கம் கண்ணை சொருகுது. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா, நல்லவர்கள் போல் நான் வாழ வேண்டும். லைஃப்பில் தான் பார்த்து இருக்கீங்களா சார்? சரியா? ம், லைஃப்பில் தான் பார்த்து இருக்கீங்களா? சரியா? ஒன்றும் புரியலப்பா உங்களோட கமாண்டு. ஏய், இப்போ நீ தூங்குறியா? இனிமேல் உங்கள் கூட பேசவே மாட்டேன். ஆனால் போப்பா, நீ பேசல போ. நீ பேசி எனக்கு என்ன ஆகப்போகுது? பேசட்டா என்ன ஆகப்போகுது? ஒன்றும் ஒரு அணி பிடுங்க போகிறதில்ல. மூடிக்கிட்டு போகலாம் ராசு. சரியா? லைவில் பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்களை. சரியா? Okay okay okay. உங்களுக்கு எந்த ஊர்? என்ன வேலை பார்க்கிங்க? சரி, குட் நைட், படுக்க போகிறேன். ஓகேவா? ஓகே. ஆமாம் ஆமாம். காதல் ரோஜா எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணீர், கண்ணுக்குள்ள கீதம். அப்பா நான் போட்ட லைக்கை எடுத்துக்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் தொலை. உன் லைக்கு எனக்கு வேண்டவே வேண்டாம் நாதாரி. உன் லைக்கில் எனக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டையாக போகுது பணம். ஒரு ஆணையும் கொடுங்க போகிறதில்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆனாப்பா நான் ஹோம் நர்ஸாக வேலை பார்க்கேன்ப்பா. ஆனால் இப்போதைக்கு வீட்டில் இருக்கேன். டியூட்டி வந்தானே போகணும்.
சரி, நான் லைட் ஆஃப் பண்ணேன். நீங்கள் கமெண்டை போடுங்க, படிச்சுக்கிட்டே தூங்குதேன். ஓகேவா? அம்மா ஐயா ஐயா ராசா முருகா காப்பாத்துப்பா. நீங்கள் கொட்டாவி விட்டா எனக்கு தூக்கம் வருது. சரியா? தூங்குங்க தூங்குங்கப்பா. ஆமாம், Live ஐ போட்டுக்கிட்டே தூங்கிட்டேன். வா, நீ இவ்வளோ நேரம் அங்கே கும்மி அடிச்சுட்டு காரியா பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏய், நான் ஒன்றும் லைக் எடுக்கலை. இனிமேல் அப்படி பேசாத, ஓகேவா? பாவம் போட்டு விட்றேன். போடவே வேண்டாம், தூக்கிட்டு போவோம் லைக்கை. சொல்லலை என்ன ஆட்டம் முடிஞ்சிட்டா? ரகுபதியின் போட்டு பாருங்க மிஸ்ஸு. எப்படிப்பா ரகுபதிக்கு போட்டு பாருங்க மிஸ்ஸா? புரியலப்பா. இல்லை, தெரியல, உங்கள் மூஞ்சியே தெரியல. லைட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க. ரைட், ஆமாம், லைட்டு ஆஃப் பண்ணிட்டேன் ரகு, லைட் ஆஃப் பண்ணிட்டேன். சப்போஸ் நம்ம லைட்டை போட்டு விட்டே தூங்கிட்டோம்னா வேஸ்ட்டில், அதனால் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். ஏய், உன்னை Live ஐ கட் பண்ண இல்லைன்னா பேசு, அதை விட்டுட்டு இருட்டை காமிச்சு இருக்க. இருட்டை காமிக்கல நான், இதை பார்த்துக்கோ, இந்த மூஞ்சி தெரியுது பார்த்துக்கோ. பர்வீனே சொல்லு, ஆட்டம் முடிந்து விட்டதா? இல்லை.
நீ திட்டு வாங்க போகிற ஒரு ஆளுக்கு கிட்ட, அது மட்டும் கன்ஃபார்ம். யார்கிட்ட திட்டு வாங்க போகிறேன்? ராசு உன்னை தான் சொல்கிறேன். ஓ ராசுவா? 3650 வாங்க, எந்த ஊர்? ஹாய்ப்பா. ஏன்னா என்ன அங்கே Live முடிஞ்சிட்டா? அக்கா எந்த ஊருக்கா நீங்கள் சொல்லுங்கள். எனக்காப்பா, எனக்கு ஆலாங்குளம். இல்லை, என்ன இல்லை, இல்லை முடியலையா? சரி சரி சொல்லு பர்வீன். எதுக்கு என்னை அப்படி என்னை முறைக்கிற? நீ தான் என்னை சண்டை வாங்குற. நானெல்லாம் அமைதியாகத்தான் இருக்கேன் தெரியுமா? நல்லா அமைதியாக இருந்த ராசு. அக்கா சொல்கிறது கேட்கவே இல்லை, சொல்லுங்க திருப்பி. என்னதுப்பா கேட்கல? ஏய் பேர் போடாத ராசு, திட்டு வாங்காத.
ஏலே, லைவை கட் பண்ணிட்டு தூங்க வேண்டியது தானே. நீ ஏம்ல இவ்வளோ நேரம் அந்த லைவ்ல போய் உட்காந்த சொல்லு. உன்னோட லைவெல்லாம் அப்புறம் நாளைக்கு எடுத்து வச்சு பாப்பாப்புல பார்த்துக்கோ. கமாண்ட்லேருந்து எல்லாமே காட்டும். நீங்கள் தான் ராசு, உன்னை தான் அப்படின்னு சொன்னீங்க. ஏனே குரட்டை சவுண்டு சென்னைக்கு கேட்குது. சென்னைக்கு கேட்குதா? ஏம்ல கொரட்டையே விடலையே, ஏம்ல கொரட்டை விட்டீங்க? ஃபோனு கீழே விழுந்ததுல எப்படி கேட்டது கொரட்டை?
ஐயோ ஃபோனு கேமரா என்னாச்சு? கேமரா ஆஃப் பண்ணி வச்சிட்டேன் நான். குரட்டை குரட்டை. அட போடி, குரட்டையும்லாம் ஒன்றும் இல்லடி. Sweet dream, good night. Okay ஓகேங்க, குட் நைட். கேமரா என்னாச்சு? ஆஃப் பண்ணியாச்சு. லைட் இல்லை, கரண்ட் இல்லைண்ணா, அதனால். சரி பரவீன், நான் Live ஐ முடிக்க தூங்க போகிறேன். பாய்.